மெல்லிசை மன்னர் கண்ணதாசன் இசை கூட்டணி தான் வெற்றி பெற்ற இசை கூட்டணி என்று பேசி பாடுவதற்காக திருமதி இந்திரா விஜயலட்சுமி அம்மா அவர்களை உங்களுடைய பலத்த கரவொலிக்கிடையே அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன்.
இருந்தாலும் எங்களுக்கு எது கொஞ்சம் சுவை அதிகம் அப்படிங்கறத பத்தி பேசுறதுக்காக தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
அடடா அடடா.
அந்த விதத்துல கண்ணதாசனும் MSV கூட்டணியும் தான் மிகச்சிறந்தது என்று பேசுவதற்காக நான் வந்திருக்கிறேன்.
ஆனா அடிப்படையில கண்ணதாசன் KV Mahadevan கூட்டணியில வந்த பாடல்களின் எண்ணிக்கையை விட கண்ணதாசன் இளையராஜா கூட்டணியில் வந்த பாடல்களின் எண்ணிக்கையை விட MSV Kannadasan பாடலின் எண்ணிக்கை தான் அதிகமா.
ஆமா நடுவர் அவர்களே, இதை உங்களுடைய தீர்ப்பின் ஒரு முன்னோட்டமாக நான் எடுத்துக்கொள்கிறேன்.
ஆஹா,
அதே போல
சொன்னது குத்தமாயா?
கண்ணதாசன் MSV எப்படி தெரியுமா? உடலும் உயிரும் போல.
ஆஹா,
கண்ணதாசனுடைய பேனாவும் MSV உடைய அந்த ஹார்மோனியமும் அப்படி ஒரு தன்மை வாய்ந்தது.
ம்
அவங்க ரெண்டு பேரும் கொடுக்காத ரசங்களே இல்லை.
ம் ஆ
நடுவர் அவர்களே, நம்முடைய மொழியே ஒரு இசை மொழிதான்.
ஆ
அதனாலதான் இயலுக்கும் நாடகத்துக்கும் நடுவுல முத்தாய்ப்பாக இசையை வச்சாங்க.
ம்
அதனால இவ்வளவு ஒரு புதுமையான பட்டிமன்றத்தை, எப்பவுமே பேச்சு அப்படின்னா பேசிக்கிட்டே இருக்காம அதுக்குள்ள இசையை இவ்வளவு அழகா கலந்து கொடுக்கிற ஒரு எண்ணத்தை நீங்க உருவாக்கி இன்னைக்கு இதை இவ்வளவு அழகா அதை வழங்குறதுக்காக எங்களுடைய அணியின் சார்பாக, மக்கள் சார்பாக நான் ஒரு முறை உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நடுவர்கள்.
ஆஹா, நன்றிம்மா.
காட்டில் விலங்கறியும் கைக்குழந்தை தானறியும் பாட்டின் சுவை அதனை பாம்பறியும் அப்படின்னு சொன்னாரு பாரதி. இதை போல இந்த பாட்டும் தமிழும் தான் இன்னமும் தமிழர்களாகிய நம்மை உயிர்ப்போடு இயங்க செய்கிறது. இப்படி நம்மை உயிர்ப்போடு இயங்க செய்வதில் பெரும் பங்கு கவியரசு கண்ணதாசனுக்கும் மெல்லிசை மன்னர் விஸ்வநாதனுக்குமே இருக்கிறது என்று கூறி என்னுடைய வாதத்தை அறுதியிட்டு கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.
ஆஹா, அருமை.
வணக்கம்.
ஆஹா, அப்ப தீர்ப்பு எப்படி சொல்லிடலாம் என்னன்னு? மெல்லிசை மன்னர் கண்ணதாசன் கூட்டணியே ஆகச் சிறந்த இசை கூட்டணி, இசை கூட்டணி என்று தீர்ப்பு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறோம்.